வெளியான முக்கிய அறிவிப்பு வார இறுதி நாட்கள் சிறப்பு பேருந்துகள் எந்த ஊர்களுக்கு எங்கிருந்து பேருந்துகள் இயக்கம் செய்தியை கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பண்ணலாம் பண்ணிக்கோங்க பண்ணிக்கோங்க நம்மளுடைய உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் வார இறுதி நாட்களை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் மூலம் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுவதாக அரசு விரைவு போக்குவரத்து கழகம் தெரிவித்துள்ளது இதுகுறித்து வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில் வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வார விடுமுறை நாட்களை முன்னிட்டு சென்னையிலிருந்தும் இதர இடங்களுக்கும் மற்றும் பிற இடங்களிலிருந்தும் கூடுதலான பயணிகள் தமிழகம் முழுவதும் பயணம் மேற்கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது இதனை கருத்தில் கொண்டு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்கள் தினசரி இயக்கப்படும் பேருந்துகளுடன் கூடுதலாக சிறப்பு பேருந்துகளை இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது மேலும் சென்னை கிளாம்பாக்கத்தில் இருந்து திருவண்ணாமலை திருச்சி கும்பகோணம் மதுரை திருநெல்வேலி நாகர்கோவில் கன்னியாகுமரி தூத்துக்குடி கோயம்புத்தூர் சேலம் ஈரோடு திருப்பூர் ஆகிய இடங்களுக்கு ஆறு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதாவது வெள்ளிக்கிழமை அன்று நூத்தி ஐம்பத்தி ஐந்து பேருந்துகளும் ஏழு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதாவது சனிக்கிழமை நூத்தி ஐம்பத்தி ஐந்து பேருந்துகளும் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது மேலும் சென்னை கோயம்பேட்டிலிருந்து திருவண்ணாமலை நாகை வேளாங்கண்ணி ஓசூர் பெங்களூர் மற்றும் ஆகிய இடங்களுக்கு ஆறு பன்னிரண்டு வெள்ளிக்கிழமை அன்று நாற்பது பேருந்துகளும் சனிக்கிழமை அன்று நாற்பது பேருந்துகளும் மேற்கூறிய இடங்களிலிருந்தும் இயக்க திட்டமிடப்பட்டுள்ளது மேலும் சென்னை மாதாவரத்தில் இருந்தும் ஞாயிறு அன்று சொந்த ஊர்களில் இருந்து சென்னை மற்றும் பெங்களூர் திரும்ப வசதியாக பயணிகளின் தேவைக்கேற்ப அனைத்து இடங்களிலிருந்தும் இருந்தும் சிறப்பு பேருந்துகள் இயக்கிட திட்டமிடப்பட்டுள்ளது இந்நிலையில் இந்த வார இறுதியில் வெள்ளிக்கிழமை அன்று ஐயாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஐந்து பயணிகளும் சனிக்கிழமை ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ஒரு பயணிகளும் மற்றும் ஞாயிறு அன்று முன்பதிவு செய்துள்ளனர் இந்த எண்ணிக்கை மேலும் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளதால் தொலைதூர பயணம் மேற்கொள்ள இருக்கும் பயணிகள் கூட்ட நெரிசலை தவிர்க்கும் பொருட்டு தங்களது பயணத்திற்கு டபிள்யூ டபிள்யூ டாட் இன் மற்றும் மொபைல் ஆப் மூலம் முன்பதிவு செய்து பயணிக்க கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் இச்சிறப்பு பேருந்து இயக்கத்தினை கண்காணிக்க அனைத்து பேருந்து நிலையங்களிலும் போதிய அலுவலர்கள் நியமி னர் எனவே பயணிகள் மேற்கூறிய வசதியினை பயன்படுத்தி தங்களது பயணத்தினை மேற்கொள்ள இதன் மூலம் தெரிவிக்கப்படுகிறது என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ளி மாடு சேனலுடன் இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்